உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நன்மைகள் எல்லாம் சொல்ல வந்திருக்கிறேன். நல்ல காலம் பிறக்குது அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமா உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். காரணம் என்ன அப்படின்னா, இந்த நல்ல காலம் அப்படிங்கிறத நோக்கி தான் நம்மளுடைய எல்லாருடைய தவமும் நம்மளுடைய உழைப்பும் முயற்சியும் எண்ணமும் காத்திருத்தலும் எல்லாமே எதுக்காகனா, சனி வரப்போகிறாரே, 29ஆம் தேதி வரப்போகுதே, இன்னொரு கொஞ்ச நாள் தானே இருக்கு, இன்னும் ஒரு வாரத்துல 10 நாள்ல வந்துருமே, வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்ய போறோம்? சனியினுடைய பெயர்ச்சி இந்த வருடம் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்கிறார் 29ஆம் தேதி. மீனத்திற்கு வரக்கூடிய சனி எந்த விதமான நன்மைகள் எல்லாம் நமக்கு தரப்போகிறார்? சனியின் ஆட்டம் ஆரம்பம். அதிரடி டைட்டிலோட ஸ்டார்ட் பண்றோம். சனியினுடைய ஆட்டம் ஏன் அப்படின்னா, எல்லா கிரகங்களுமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைல்ல பண்ணுவாங்க, நல்லதும் பண்ணுவாங்க, கெட்டதும் பண்ணுவாங்க. சனியினுடைய ஆட்டம் அப்படிங்கிறது எப்பயுமே வித்தியாசமா தான் இருக்கும். காரணம் என்னன்னா, because அவர் சனி. இந்த நல்ல காலம் அப்படிங்கிற இந்த டேகோட எதுக்கு நம்ம சனியினுடைய ஆட்டம் ஆரம்பம்ங்கிறத சேர்த்து சொல்றோம் அப்படின்னா, உண்மையிலேயே சனி இந்த வருடம் நிறைய பேருக்கு நன்மைகளை செய்ய போகிறார். காரணம், சனி குருவினுடைய வீட்டில் இருக்கிறார். குரு எப்படி அருள் தருகிறாரோ, குருவருள் திருவருள்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி குரு எப்படி நல்லது செய்யறாரோ அந்த மாதிரி சனி உங்களை பிளஸ் பண்ண வந்திருக்காரு. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் பிளஸ் பண்ண போறார், யாரெல்லாம் பெண்டெடுக்க போறார், யாருக்கெல்லாம் குழந்தை கொடுக்க போறார், யாருக்கெல்லாம் குபேர சம்பத்து தரப்போறார், வெளிநாட்டு யோகம் யாருக்கு, இது போன்ற நிறைய நம்மளுடைய கனவுகள் ஆசைகள் எல்லாத்தையும் சனி பகவானோட பிளெஸிங்ஸ் எப்படி இருக்கு. ரெண்டு விஷயம், நமக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ அது கூட லேட்டா நடக்கட்டும், ஆனா கெட்டது நடக்காம இருக்கணும். அதுதான் நம்மளுடைய எல்லாருடைய ஆசையுமே. அப்ப சனி எப்படி பார்த்துட்டு, அப்பா உனக்கு எனக்கும் பிரச்சனை இல்லைல்ல, ஒண்ணு இல்லை, ரைட் விடு, அவ்வளவுதான், உன் பிரச்சனைக்கு நான் வரல, என் பிரச்சனைக்கு நீ வராத அப்படிங்கிற மாதிரி அப்பப்போ சனியை பார்த்துக்கிட்டே இருக்கிறது நம்மளுடைய ஹியூமன் மைண்ட் செட். அவ்வகையில இந்த சனி பெயர்ச்சி பலன்களை நல்ல காலம் எனும் இந்த தலைப்பில் துவங்கி சனியின் ஆட்டம் ஆரம்பம் எனும் இந்த வர்ணனையோடு துவங்குகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை விரிவாக பார்த்து விடலாம்.
கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டாம் வீடாகப்பட்ட தனஸ்தானத்திற்கு வருகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இதை கேட்கும் போதெல்லாம் உங்களுக்கு என் ஞாபகம் வரணும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. சனி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா தடுக்கு இந்த உலகத்துல ஆள் கிடையாது. இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்திலே சனி பகவான் வருகிறார், பொன்னை அள்ளித்தரப்போகிறார். உண்மை ஒரு நாள் வெல்லும், இந்த உலகம் உன் பெயர் சொல்லும். அந்த மாதிரிதான் அப்படி பொண்ணும் பொருளுமா அள்ளி கொட்டுவார். என்ன ரெண்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னா, இது வரைக்கும் எதுக்கு இந்த பாட்டு சொன்னேன்னா, நிறைய பேருக்கு இந்த அரியர்ஸ் வராம இருக்கும். பழைய கம்பெனியில ஒர்க் பண்ண குருஜி 3 வருஷம் ஒர்க் பண்ணேன், அப்படியே அனுப்பி விட்டாங்க, எனக்கு ஒரு ரூபா கூட செட்டில்மெண்ட் தரல. இதெல்லாம் சரியாகும். செட்டில்மெண்ட், அரியர்ஸ் இவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னா தனஸ்தானம். தனஸ்தானத்திலே சனி பகவான் வரும் பொழுது என்ன பலன்கள் ஏற்படுகிறது என்றால், நிறைந்த பணத்தை தருகிறார். பண விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு பிளாக்கேஜே இல்லாத மாதிரி உங்களை பாத்துக்கிறார். அதான் சனி தரும் நற்பலன். ரெண்டுங்கிறது படிப்பு, நுழைவுத் தேர்வு எக்ஸாம் எழுதுறவங்க எல்லாம், அதெல்லாம் ஒரு காலம், அதெல்லாம் எங்க காலம். 1997, 98, 99 பீரியட்லாம் ஒரு 27 வருஷத்துக்கு முன்னாடி ஆர்ஆர்பி எழுதுனா எப்படி எழுதுறதுன்னு தெரியாது. ஏயா பியா சியா, if A equal to father of the B then what is the B and C என்னமெல்லாம் கேட்பான், ஒன்றும் புரியாது நமக்கு. நம்ம ஃப்ரெண்டு ஒரே ஒரு ஆள் தான், நம்மளால எறும்பு இருக்காரு. எறும்பு எடுத்து ஓட விட்டோம்னா அது எங்கே நிற்கிதோ அந்த இடத்த டிக் பண்ணுறது, பிங்கி பிங்கி பாங்கி போட்டு செலக்ட் பண்றது, அதெல்லாம் ஒரு காலம். இப்பெல்லாம் மார்க் தப்பா எழுதுனா நெகட்டிவ் மார்க் போடுறாங்களாமா. ஸோ அப்ப நீங்க படிச்சே ஆகணும், வேற வழி கிடையாது. ரெண்டாம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது படிக்கக்கூடிய என்விரான்மெண்ட்டை உருவாக்குகிறார். நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நீங்க எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். உங்கள் எண்ணங்களை இன்னைக்குள்ள இந்த வேலையை முடிச்சிடும் நீங்க நினைச்சீங்கன்னா முடிச்சிருவீங்க. ஆனா நினைக்கணும், நினைக்கணும், அதான் முக்கியம். இன்னைக்குள்ள இந்த விஷயத்தை நான் முடிச்சு காட்டுறேன் பார் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நினைச்சு பண்ணிடுவீங்க. ஆனா அதுதான் கஷ்டம். அந்த ரெண்டாம் இடம் என்பது சனி வரும்பொழுது கடன் கூட அப்படிதான். எழுதி வச்சுக்கோ, என்ன வந்து டெய்லி டெய்லி நான் எங்கேயாவது கஷ்டப்பட்டாவது 2000 2000 தரேன், இந்த மாசத்துக்குள்ள 60,000, அடுத்த மாசம் 15ஆம் தேதிக்குள்ள இந்த 1,00,000 ரூபாய் கடன் நான் அடைச்சு காட்டுறேன். நீங்க நினைச்சா முடியும், முடியாமல்லாம் ஒண்ணும் கிடையவே கிடையாது. ஆனா நீங்க நினைக்கணும், அதான் விஷயம். நம்ம என்ன பண்றோம், நினைக்க மாட்டேங்கிறோம். நம்ம என்ன பண்றோம்னா டிஸ்ட்ராக்ட் ஆகிறோம்.
சோ ரெண்டாம் வீடு என்பது தனஸ்தானத்திலே ஸ்டெபிலிட்டியை தர்றது. ரெண்டுங்கிற படிப்பு, ரெண்டுங்கிற பணம், ரெண்டுங்கிற குடும்ப வாழ்க்கை, இதெல்லாம் ஸ்டெபிலிட்டியை தர்றது இந்த ரெண்டாம் இடம். இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 2, 3, 4 பார்க்கிறார். உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை, மதிப்பு எல்லாத்தையும் பார்க்கிறார். அதே சனி பகவான் 2லிருந்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அதிர்ஷ்டம், சொத்து, அசையா சொத்து, இதெல்லாத்தையும் பார்த்துறார். சனி பகவான் 10ஆம் பார்வையாக உங்களுடைய 11ஆம் இடாகப்பட்ட லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபங்களை பெருக்கும் வழி, அதிகபட்ச உச்சகட்ட லாபங்கள், எது இதெல்லாம் வந்து ஒரு ப்ராடக்டை சேல் பண்றோம், எனக்கு இவ்வளவுதான் மார்ஜின் கிடைச்சது, இவ்வளவு மார்ஜின் கொடுக்கறது எனக்கு ஆள் ரெடியா இருக்காங்க, நான் அதை பத்தி போக போறேன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் டுவர்ட்ஸ் the கோல், எதை நோக்கி, லாபத்தை நோக்கிய பயணம் உங்களுக்கு கிடைக்கும். சோ சனி ரெண்டாம் வீட்டிற்கு வந்த பொழுதே என்ன ஆகுறதுன்னா வாக்குல வந்துடுறாரு. ஒருத்தர் வந்து நிறைய துடுக்குத்தனமா பேசுறாரு, படக்கு படக்குன்னு பேசுறாருன்னா அவர் நம்ம என்ன சொல்லுவோம், அவனுக்கு ரெண்டுல சனி என்று சொல்லுவோம். ரெண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தானம். வாக்குஸ்தானத்திலே சனி இருந்தால் என்ன ஆகும்னா பேச்சு படபடன்னு பேசிடுவாங்க, என்ன பேசுறேன்னு தெரியாமே பேசிடுவாங்க. சோ அந்த பேச்சை மட்டும் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும். பேசும் பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க பேசணும். ஒரு காரியம் ஆகிறத கெடுக்கிறதே உங்க பேச்சு தான். நீங்க கொஞ்சம் பொறுமையா பேசிருக்கலாம், நீங்க இவ்வளவு ஃபாஸ்டா பேசுனதுதான் தப்பு. அந்த ரெண்டாம் வீடு என்பது என்ன அப்படின்னா வாக்குஸ்தானம். ரெண்டாம் வீடு என்பது என்ன, பேச்சு, இயல்பு. ரெண்டுங்கிறது உணவு. இந்த உணவுங்கிற இடத்துல சனி பகவான் வரும்பொழுது தேவையற்ற உணவுகளை நீங்க வந்து கை கொள்ளுகிறீர்கள். சோ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மிகுந்த செல்வ வரவை, குபேரன் ஆக போறீங்க. ஒரு ஸ்தாபனம் 2-3 ஸ்தாபனமா போகுது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.